என்னுடைய மணப்பாறை தொகுதி காவிரி பாயக்கூடிய திருச்சி மாவட்டத்தில் இருந்தாலும் வெள்ளப்பெருக்கு காலத்தில் கூட அந்த காவிரி நீர் வராத ஒரு மேட்டு பகுதியாக மணப்பாறை தொகுதி இருக்கிறது. அந்த பகுதிக்கு குடிநீர் இல்லாமல் அவதிப்பட்ட காலத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறில் மாண்புமிகு முதலமைச்சர் முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள்தான் அந்த மக்களுக்கு குடிநீரை வழங்கினார்கள். அதை இந்த நேரத்தில் நான் நன்றியோடு தெரிவித்துக் கொள்கின்றேன். இப்போது அவர் போட்டுக் கொடுத்த அந்த குழாய் இருபத்தி ஏழு ஆண்டுகள் கடந்துவிட்ட நிலையில் உடைப்பெடுத்து இன்றைக்கு குடிநீர் கிடைக்காமல் அந்த மக்கள் அவதிப்படக்கூடிய நிலை வந்திருக்கிறது. மணப்பாறை நகரத்துக்கு மட்டும் ஒரு பதினேழு கோடி ரூபாய் மதிப்பீட்டில் புனரமைப்பு பணிகள், மறுசீரமைப்பு பணிகள் நடந்து கொண்டிருக்கிறது. மருங்காபுரி, வையம்பட்டி, மணப்பாறை ஒன்றியம், பொன்னப்பட்டி பேரூராட்சி பகுதிகளுக்கு குடிநீர் தட்டுப்பாடு இருக்கிற காரணத்தால் மிகப்பெரிய பிரச்சனை இருக்கிறது. எனவே என்னை விட என் தொகுதியை பற்றி நன்கு அறிந்த துறை அமைச்சர் அவர்கள் இதை சீர் செய்து தருவாரா முதலமைச்சருடைய ஆணைக்கிணங்க என்று கேட்டு நிறைவு செய்கிறேன். நன்றி.
மணப்பாறை சட்டமன்ற தொகுதி கலைஞர் அவர்கள் ஏற்கனவே முதலமைச்சராக இருந்தபோது நூறு கோடி ரூபாய் திட்டத்திலே புதிய கூட்டு குடிநீர் திட்டம் ஒன்று அன்றைக்கு ஆரம்பித்து வைத்தார்கள். இன்றைக்கு மக்கள் தொகை பெருக்கின் காரணமாக குடிநீர் பற்றாக்குறை மணப்பாறை நகரம், வையம்பட்டி மற்றும் பொன்னம்பட்டி பேரூராட்சி பகுதியில் இருக்கிறது. இரண்டையும் சேர்த்து ஒரு கூட்டு குடிநீர் திட்டம், புதிய கூட்டு குடிநீர் திட்டம் எண்ணூறு கோடி ரூபாய் செலவிலே ஒரு கூட்டு குடிநீர் திட்டம் அமைக்கப்படும் என்பதையும் நான் தெரிவித்துக் கொள்கிறேன்.